நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புபவனும் விரும்புபவனும் அல்ல. பொருளை பொருளுரை. பெருங்கடலில் எப்போதும் நீர் நிரம்பியிருந்தாலும் மழைக்காலத்தில் குறிப்பாக மேன்மேலும் நீரால் நிரம்பப்படும் நிரம்புகின்றது. ஆயினும் கடல் எப்போதும் போல நிலையாக உள்ளது. கிளர்ச்சி அடைவதோ தனது கரையை தாண்டுவதோ இல்லை. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனின் விஷயத்திலும் இது உண்மையாகிறது. ஜட உடல் இருக்கும் வரை புலனுணர்ச்சிக்கான ஆசைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். தனது பூரண நிலையால் பக்தன் இத்தகு ஆசைகளால் பாதிக்கப்படுவதில்லை. கிருஷ்ண பக்தனுக்கு எதுவும் தேவையில்லை. ஏனெனில் அவனது எல்லா பௌதிக தேவைகளையும் இறைவனே பூர்த்தி செய்கிறான். எனவே அவன் தன்னில் முழுமை அடைய கடலை போன்றவன். கடலில் நதிகள் பாய்வதை போல அவனிடமும் ஆசைகள் வரலாம். ஆனால் புலனுணர்ச்சிக்கான ஆசைகளால் சற்று கிளர்ச்சி அடையாமல் அவன் தனது செயல்களில் உறுதி கொண்டுள்ளான். இதுவே கிருஷ்ண உணர்வு கொண்டவனுக்கான சான்றாகும். ஆசைகள் இருக்கும் இருக்கும் போதிலும் பௌதிக புலனுணர்ச்சி புலர் நுகர்ச்சிக்கான எல்லா விருப்பத்தையும் அவன் இழந்துள்ளான். இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் திருப்தியாக இருப்பதால் கடலை போன்ற நிலையாக இருந்து அவனால் அமைதியை முழுமையாக அனுபவிக்க முடிகின்றது. முக்தியை விரும்புவோர் உட்பட பௌதிக வெற்றியை பற்றி என்ன சொல்வது? மற்றவர் அனைவருமே ஒருபோதும் அமைதியை அடைவதில்லை. பலன்களை விரும்பி செயலாற்றுவோர், முக்தியை விரும்புவோர், யோகிகள், சித்திகளை விரும்புவோர் என எல்லாருமே திருப்தி அடையாத ஆசைகளினால் மகிழ்ச்சியின்றி உள்ளனர். ஆனால் கிருஷ்ண பக்தனோ இறைவனின் தொண்டில் மகிழ்ச்சியாக உள்ளான். அவனிடம் நிறைவேற்றிக் கொள்வதற்கென்று எவ்வித ஆசையும் இல்லை. பந்தமாக கருதப்படும் பௌதிக உலகில் இருந்து முக்தி பெறுவதற்கும் அவன் ஆசைப்படுவதில்லை. எந்த பௌதிக ஆசையும் இல்லாததால் கிருஷ்ண பக்தர்கள் அமைதியின் பக்குவ நிலையில் உள்ளனர். Hare Krishna.
Hare Krishna Mataji, thank you. So ரெண்டாவது அத்தியாயத்துல இப்போ எழுபதாவது ஸ்லோகம் படிக்கிறோம். அபூரியமானம் அபூரியமானம் என்றும் நிறைந்த, அதாவது கடல் எப்படி இருக்கும், எப்பவுமே நிறைஞ்சிருக்கும் இல்லைங்களா? கடலுக்கு வந்து தண்ணி வந்து ஆத்துல இருந்து கலக்கும் போது அது சஞ்சலப்படாது. அதனால அது அது எதுவும் மாற்றமும் அதுல ஏற்படாது. அது அப்படியே அதே போல ஸ்டெடியா தான் இருக்கும். அதே போல நம்மளோட ஆன்மீக ஞானத்துல இருக்கிற அந்த முக்கியமா பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆஹ் தன்னை அறிந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த மனம் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டேபிளா இருக்கும், நிலையா இருக்கும். அந்த கடல் போல நிலையா இருக்கும். கடலுக்குள்ள வர்ற அந்த ஆறுகள்லாம் வந்து க கலக்குது இல்லையா? அந்த கடல்ல வந்து கலக்குற அந்த ஆறுகள் எல்லாமே ஒவ்வொரு காமங்கள், ஒவ்வொரு ஆசைகள் மாதிரி. இப்ப அந்த ஆசைகள் எல்லாம் உள்ள வரும்போது அந்த கடல் வந்து ரொம்ப ஆழமா அமைதியா மன அமைதியோட இருக்கிறதுனால அந்த கடல்ல ஆறு கலக்கும் போது கூட அது வந்து அமைதி வந்து அவங்களுக்கு நிலை குலையாது, அப்படியே தான் இருக்கும் இல்லையா? காம காமி அப்படின்னா டிசையர். இப்ப வந்து இப்போ ஆசைகள் இருக்குல்ல, ஆசைகளை பூர்த்தி செய்ய விரும்புபவன், தன்னோட ஆசைகளை பூர்த்தி செய்ய விரும்புவன் தான் காம காமி இல்லைங்களா? கர்மி அப்படிங்கிறது என்ன? கர்மங்களை செய்யறவங்க கர்மி, புலனின்பத்தை நோக்கி க கர்மத்தை செய்யறவங்க கர்மின்னு சொல்றோம். ஞானத்தை மார்க்கத்துல போய் ஞானம் ஆஹ் சா சார்ந்த செயல்களை செய்யறவங்க, அதை தியானம் பண்றவங்க, அந்த மாதிரி அவங்கள ஞானின்னு சொல்றோம். யோக முறையில பண்றவங்கள யோகின்னு சொல்றோம். இப்ப காமி அப்படிங்கிறது வந்து ஆசைகளை கொண்டவன், ஆசைகளை பூர்த்தி கொள்ள பூர்த்தி அடைய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன், ஆசைப்படுறவன் தான் இந்த காமி, காம காமின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? மன அமைதி இருக்குமானா இருக்காது. எப்ப பார்த்தாலும் ஆசைகள் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்குமே அப்படிதான் இருக்கும். எல்லாத்துக்குமே ஆசைகள் வரதான் செய்யும். நம்ம பௌதிக உலகத்துல இருக்கும்போது ரொம்ப இயற்கையான விஷயம். கட்டுண்ட நிலையில இருக்கிற எல்லா ஜீவ ஆத்மாக்களுக்குமே ஆசைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப நம்ம போன்ல வந்து மெசேஜ் வந்து பாப்பப் ஆயிட்டே இருக்கும், டொயின் டொயின் மெசேஜ் வந்துட்டே இருக்கும், நோட்டிபிகேஷன். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம நோட்டிபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுட்டாலே நம்மளுக்கு மன அமைதி, ஆத்ம திருப்தி, ஆத்மா என்ன சொல்றது, ஆன்ம அமைதின்னு சொல்றோம்ல, அது மாதிரி எல்லாம் கிடைச்சிரும். ஆனா நம்ம என்ன நோட்டிபிகேஷனை மட்டும் ஆன் பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், ஒவ்வொரு மெசேஜுக்கும் டொயின் டொயின்னு சத்தம் வந்துட்டே இருந்ததுன்னா நம்மளோட கான்சென்ட்ரேஷன், நம்மளோட ஃபோக்கஸ் எங்க போகும்? ஏதோ புதுசா மெசேஜ் வந்திருக்கு, அது என்னன்னு எடுத்து பார்ப்போம்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளோட பழைய வேலைக்குள்ள வரலாம் அப்படின்னா அதுக்குள்ள டிஸ்டர்ப் ஆயிருக்கும். அந்த அந்த மெசேஜை பார்த்ததுக்கும் திருப்பியும் நம்ம செஞ்சுட்டு இருந்த வேலைக்கு மறுபடியும் வர்றதுக்குண்டான டைம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நேரம் செலவாயிருக்கும். உபயோகமாவோ உபயோகம் இல்லாமையோ செலவாயிருக்கும் இல்லையா? அப்ப அந்த மாதிரிதான் ஆசைகள் நமக்கு வந்து பாப்அப் மெசேஜ் மாதிரி நோட்டிபிகேஷன் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஸ்டேபிளா ஸ்டெடி மைண்டா இருக்கும்போது அந்த கடல் மாதிரி நம்ம வந்து கண் கிருஷ்ணாவோட உணர்வுல நினைச்சு அவரோட நினைவுல உணர்வுல இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஆசைகள் வந்து போனாலுமே நம்ம அதை பத்தி எந்த சங்கடமும் படாம அதை அதை விட்டுருவோம். அதை வந்து பெருசா அதை வச்சு இது பண்ண மாட்டோம். நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இல்ல கேள்விப்படுறவங்க பெருசா மாளிகை மாதிரி வீடு கட்டுறாங்க, இல்ல பங்களா கட்டுறாங்க, அவங்க வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் அஹ் சுற்றுலா பயணம் போயிட்டு வராங்க அப்படிங்கறதெல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். இதையெல்லாம் கேட்டுட்டு அட நம்மளும் பண்ணணும், நானும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த சஞ்சலப்பட்டுட்டே இருந்துட்டு இருந்தா யாரு வாழ்க்கைய முக்தி அடைகிறது? யாரு வந்து அடுத்த கட்டமா நம்ம ஆன்மீக கட்டத்துல நம்ம இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சி இல்லாம தப்பிச்சு நம்ம ஆன்மீக லோகத்துக்கு திருநாட்டுக்கு பகவான் திருநாட்டுக்கு போறது யாரு? யாருமே போக முடியாது இல்லையா? நம்ம வந்து அமைதிய வந்து குலைக்கிறதே என்ன, அமைதியை வந்து கெடுக்கிறதே என்னன்னா இந்த மாதிரி ஆசைகள் தான். நம்ம ஆசைகள்ல இருந்து முதல்ல வெளியில வரணும். ஆசைப்பட வேண்டாம்னு சொல்ல, ஆசைகள் இல்லாம இருக்கணுங்கிறது இல்ல. பகவான் மேல எல்லாத்தையுமே திருப்பினோம்னா அவருக்கு நம்ம இது பிடிக்குங்கிற அந்த இதை செஞ்சு கொடுக்கணுங்கிற ஆசை வர்றது, பகவானை பத்தி கேட்கணுங்கிற ஆசை வர்றது, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நான் பூ கோர்த்து கொடுக்கலாம், மாலை கோர்த்து கொடுக்கலாம், இந்த மாதிரி அவரை சார்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படுறது மூலியமா என்ன ஆகும்னா நம்மளோட ஆசைகள் ஆட்டோமேட்டிக்கா திருப்தி அடைஞ்சிரும். அப்படி இல்லாம நம்ம ஓகே இது ஆசைப்பட்டுட்டோம், எனக்கு புது போன் இன்னொருத்தவங்க வாங்கியிருக்காங்க, நானும் புது போன் வாங்கணுங்கிற ஆசைப்பட்டு வாங்குறோம். அதுக்கப்புறம் அதோட ஆசை நிறைவேறினதுக்கு அப்புறம் நின்றுதானே இல்ல, திருப்பியும் வரும், இன்னொரு ஆசை வரும். அப்ப நம்மளோட அமைதி என்ன ஆஹ் நிரந்தரமா இருந்துச்சா என்ன? கிடையாது. காம காமி வந்து திருப்தியே அடைய மாட்டாங்க. ஏன்னா ஆசைகள் மல்டிப்ளை ஆயிட்டே இருக்கும். ஒரு ஆசை போ வரும், அதுக்கப்புறம் அந்த ஆசையை நிறைவேற்றினா இன்னொரு ஆசை வரும், அந்த ஆசை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் புதுசா இன்னொரு ஆசை வரும். வயசு ஆக ஆக அதுக்கு தகுந்த மாதிரி சில ஆசைகள் வரும். அப்ப நம்ம அந்த ஆசைகள் இருந்து நம்ம அந்த ஆசைகளை தே தேடியும் போக வேண்டாம், அதுவா வரும். ஆனா நம்ம அதுல இருந்து வெளியில வந்துடணும், அந்த எண்ணத்துல இருந்து வெளியில வந்துடணும். ஒவ்வொரு ஆசையும் அந்த நோட்டிபிகேஷனை போய் கிளிக் பண்ற மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து மன அமைதி நம்மளுக்கு குழஞ்சு போயிடும். அதுதான் இங்க வந்து என்ன சொல்லிருக்கு, தத்வத் காமாயம் பிரவசந்தி சர்வே சசாந்திம் ஆப்னோதி ந காம காமி. ந காம காமி, அவங்களுக்கு வந்து சாந்தி கிடைக்காது. அந்த ஆசையை தீர்த்துக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு. நம்ம யயாத்தியோட கதை பார்த்தோம்ல, அரசர் யயாத்தியோட கதை. அவருக்கு வந்து சுக்கராச்சாரியார் மூலியமா தன்னோட மனைவியோட அப்பா சுக்கராச்சாரியார் அவர் மூலியமா சாபம் கிடைக்குது. ஏன்னா வேற ஒரு பொண்ணோட தொடர்புல இருந்ததுனால அவங்க அவரோட மனைவி போய் அவங்க அப்பாட்ட சொன்னதுனால அவருக்கு வந்து அஹ் கோபம் வந்து சுக்கராச்சாரியார் சாபம் விடுறாரு. நீ இந்த இளமையாவும் சக்தியாவும் இருக்கிறதுனால தானே நீ இந்த மாதிரி எல்லாம் த தவறான வேலை பண்ற, உன்னை வந்து நான் உடனே முதுமையாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. அப்ப இவரு வந்து கெஞ்சி கேட்கவும், சரி நீ உன்னோட முதுமைய வந்து வேற யாராவது இளமையா இருந்தா அவங்க கிட்ட மாத்திக்கோ, அவங்க அவங்க அனுமதி கொடுத்தா மாத்திக்கிட்டேன்னா நீ வந்து இளமையா இருந்துக்கலாம் மறுபடியும்னு சொல்லவும், யயாதி வந்து தன்னோட தவற உணர்ந்து தன்னோட தவறுக்காக ஒரு சாபம் கிடைச்சிருக்கு, அதுல இருந்து நம்ம உணர்ந்து வெளியில வரணும்னு வரல. Parikshit மகாராஜ் வந்து செத்த பாம்பை எடுத்து சமிக்கி ரிஷியோட கழுத்துல போட்டாரு. அவர் தாகத்துல இருந்தாரு, சமிக்கி ரிஷி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைங்கிற கோபத்துல அந்த மாதிரி ஒரு செயலை பண்ணாரு. ஆனா சமிக்கி ரிஷியோட பையன் வந்து ஸ்ருங்கி, அவனுக்கு கோபம் வந்து Parikshit மகாராஜ சாபம் கொடுக்குறான். அப்ப அந்த சாபத்தை கொடுத்தோடனே இவர் உடனே அந்த சாப விமோசனமா ஏதாவது பண்ணலாம், திருப்பி பதிலுக்கு இன்னொரு சாபம் கொடுக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே யோசிக்கல. ஏன்னா Parikshit மகாராஜ் பிறக்கிறப்பவே பிறக்கும் போதே பக்தர், அவரோட குடும்பமே பக்தர் குடும்பம் தான். பாண்டவர்கள், திரௌபதி, ஆஹ் அர்ஜுனனோட மனைவி சுப சுபத்ரா கிருஷ்ணரோட தங்கை, சுத்தி சுத்தி எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள். வயித்துக்குள்ள இருக்கும் போதே Parikshit மகாராஜ வந்து கிருஷ்ணர் உள்ள போய் வயித்துக்குள்ள போய் கெட்டவரல் கட்டவரல் சைஸ்ல உள்ள போய் உத்தரை, ஆஹ் அபிமன்யுவோட மனைவி உத்தரை, உத்தராவோட வயித்துல Parikshit மகாராஜ் குழந்தையா இருக்காரு, கரு சின்ன குழந்தை. அப்ப அந்த குழந்தைய வந்து காப்பாத்துறதுக்கு கிருஷ்ணா உள்ள போறாரு. அப்படி பார்த்தா அவர் பிறக்கறதுக்கு முன்னாடியும் பக்தர் தான், பக்தர் குடும்பத்துலதான் வர்றாரு. பிறக்கிற பிறக்கறதுக்கு முன்னாடியும் பக்தர் தான், பிறந்ததுக்கு அப்புறம் பக்தர் தான். அவர் அவர் போற இடத்துல எல்லாம் அவர் அவரோட குடும்பத்தை பத்தி தான் எல்லாரும் பெருமையா பேசுவாங்க. பாண்டவர்கள் எவ்வளவு சிறந்த பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்கள், அர்ஜுனன் எவ்வளவு சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறது கேட்டு இவர் சந்தோஷப்படுவாரு, பொறாமப்பட மாட்டாரு, சந்தோஷப்படுவாரு. அப்ப சாபம் கொடுத்தப்பவும் அவர் வந்து ஸ்ருங்கி குட்டி பையன், நீ எப்படி என்னோட எனக்கு சாபம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் தான் அரசர், உன்னை நான் நாடு கடத்துறேன், இல்ல உன்னை தூக்குல போடுறேன், அதே மாதிரி சமிக்கி ரிஷி உன்னோட பையன் என்ன இப்படி பண்ணிட்டா உனக்கு நான் தண்டனை கொடுக்குறேன், அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. சாபத்தை ஏத்துக்கிட்டாரு. இது கிருஷ்ணரோட ஏற்பாடு, எல்லாமே கிருஷ்ணரோட கருணையில கிடைக்கிறது, அதனால நான் ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கிட்டாரு. ஆனா யயாதி வந்து அப்படி பண்ணல. தான் வந்து பண்ண தவறுக்கு வந்து மனைவிய மட்டும் இல்லாம இன்னொரு மனைவியோட தோழிகிட்டையும் இந்த மாதிரி தவறான செயல்ல ஈடுபட்டு குழந்தையும் பெத்துக்கிறான். அப்ப சாபம் வந்தோடனையும் சரி தன்னோட தவறுக்குதான் சாபம் வந்திருக்கு, நான் ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்காம இன்னும் நான் இளமைய நிறைய அனுபவிக்க வேண்டியது இருக்கு, உங்களோட பெண்ண பெண் கூட இன்னும் நான் இளமையா சந்தோஷமா வாழ வேண்டியது இருக்கு, அஹ் எனக்கு வந்து இளமையை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்கவும் சரி யாருக்கிட்டையாவது மாத்திக்கோ, உன்னோட முதுமையும் மத்தவங்க கிட்ட இருந்து இளமையும் மாத்திக்கலாம், நீ இப்படி பண்ணிக்கோன்னு அவனோட பசங்க கிட்ட போய், இது வந்து ஒரு வெக்கம் இல்லாம போய் பசங்க கிட்ட போய் எனக்கு இளமையை கேட்பான். இப்ப அவங்களும் ஆஹ் அவங்கள யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு பையன் புரு அப்படிங்கிற பையன் மட்டும் கொடுத்துருவான். சரி, அப்புறம் ஆயிரம் வருஷம் சந்தோஷமா இருப்பான். இந்த புலன் இன்பத்துல உடல் இன்பத்துல சந்தோஷமா இருப்பான். ஆனா திருப்தி படுத்தின திருப்தி அடைஞ்சானா? இல்ல.
ஆயிரம் வருஷம் ஆச்சு, திருப்தி அடையல. ஏன்னா ஆசை வந்துகிட்டே இருக்கு, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. எத்தனை முறை தான் அதை அனுபவிக்க முடியும்? அதுக்கு மேல அவனுக்கே அந்த இன்பமான வாழ்க்கை மேலேயே அவனுக்கு ஒரு வெறுப்பு வந்துருச்சு. இது இது என்ன எல்லாமே இன்பமா இருந்தா எவ்வளவு நாளைக்கு அதையும் அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி அந்த ஆசை வருது அப்படின்னா உடனே அந்த ஆசையை நிறைவேத்துறோம். அப்புறம் திருப்பியும் இன்னொரு ஆசை வரும்போது திருப்பியும் நிறைவேத்துறோம். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா நம்மளால அது தீரவே தீராது. அப்ப நம்ம வந்து மன அமைதியாவே இருக்க மாட்டோம். இதோ இந்த ஆசையை மட்டும் நான் நிறைவேத்திட்டேன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த ஆசையை நிறைவேத்துறது, அந்த ஆசையை நிறைவேத்துறதுன்னு. ஆனா ஆசை நிறைவேத்தி நம்ம சந்தோஷமா இருந்தோமா அப்படின்னா இல்லையே, அடுத்த ஆசை வந்துருச்சு, மன நிம்மதி போயிருச்சு, அந்த ரெண்டாவது ஆசையை நிறைவேத்துற வரைக்கும் எனக்கு மன நிம்மதி இல்லைன்னு உட்காந்துக்கிறோம். அப்புறம் இது அப்படியே கண்டினியூ ஆயிட்டே போகுது. ராவணன் கிட்ட ஏற்கனவே இந்த சொன்ன உதாரணம் தான். ராவணன் கிட்ட எல்லாமே இருந்தது, ஆனா அவன் மன அமைதி இல்லை. ஏன்னா ஆசை, பேராசை, அடுத்தவங்க மனைவி மேல ஆசை, சீதை மாதா மேல ஆசை. ராமர் காட்டுல இருந்தார், எந்த வசதியும் இல்லை, ஆனா அவர் அமைதியா மன அமைதியோட இருந்தாரு. அப்கோர்ஸ் அவரு மனைவியை காணோங்கிற வருத்தம் அது தனி, ஆனா அதை தவிர அவரு நிம்மதியா தான் இருந்தாரு. இந்த அஜிடேட் அஜிடேஷன் இல்ல ராவணன் மாதிரி. மனைவி சீதா இருக்கும்போது சரி ராவணனுக்கு மண்டோதரி இருந்தா மத்த மனைவிகள் இருந்தாங்க, அப்பவும் அவன் அமைதியா இருந்தான்னா இல்ல, எதையாவது ஒண்ணு தேடிக்கிட்டே தான் இருந்தான். ராமர் சீதை கூட காட்டுலதான் இருந்தாரு, ஆனா அவர் அமைதியா சந்தோஷமா தான் இருந்தார், திருப்தியோட. இல்லைங்க அவர் பகவான், அவர் அப்படிதான் இருப்பாரு, ஆத்மராமன், நம்ம அப்படியா அப்படின்னா உதாரணத்துக்கு நம்ம சொன்ன மாதிரி Parikshit மகாராஜ் ஆகட்டும், சுதாமா, குசேலன்னு சொல்றோம் இல்லையா, அவரோட பேர் வந்து சுதாமா, அவருக்கு ஒண்ணுமே இல்லை, அவரு வந்து மன அமைதியோட தான் இருந்தாரு, சந்தோஷமா தான் இருந்தாரு, ஒண்ணுமே இல்லை இல்லையா. ஆஹ் சோ இது இந்த யயாதி மாதிரி அவனுக்கு வந்து ஐ மீன் காமகாமி மாதிரி யயாத்தியும் வந்து இதையே தேடி போறான், ஆசைகளே தேடி போறான். ஒரு ஒரு நிலையில வந்தோடனே போதும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் துறவரம் ஆஹ் பண்ணி எல்லாத்தையும் துறந்து காட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் அவனும் ஆன்மீகத்துல ஐக்கியமாயிடுறான். சில பேர்த்துக்கு வந்து உடனே அந்த பூர்வ புண்ணிய கர்ம சுக்கிருத்தினால அவங்களுக்கு உடனே அடுத்த பிறவியில பக்தி வந்து வந்துருது. பிரம்மாண்ட கோடி பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதேபாய் பக்தி லதா பீஜ. குருவோட கிருஷ்ணரோட பிரசாதம், அதாவது கருணையால அந்த சீடு பக்தி இருக்கு இல்லையா, பக்திங்கிற அந்த விதை வந்து வருது அப்படின்னா அது ரொம்ப பெரிய பாக்கியம்.
எத்தனையோ கோடி கோடி ஜென்மங்களா எடுத்து பிரம்மாண்ட கோடிகளுக்கு நிறைய பிரம்மாண்டத்தை தாண்டி நம்ம ஒரு பிரம்மாண்டத்துக்கு வந்து கடைசியில மனித பிறவியா வந்ததுக்கு அப்புறம் மூ பக்தி பண்ணல அப்படின்னா நம்மளே நம்மளை வந்து அஹ் நம்மளோட ஆன்மாவாகிய நம்மளே நம்மளை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம்னு ஈஷோபனிஷத்துல வரும். சரி, இதுதான் ரெண்டாவது அத்தியாயத்துல எழுபதாவது ஸ்லோகம். உம் நதிகள் நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை, அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புபவன் அல்ல. சோ பக்தர்களுக்கு வந்து ஆசைப்படக்கூடாதுன்னு இல்ல, ஆசைப்படலாம். அதை பகவானோட மையத்துல வச்சு நம்ம பண்ணும்போது நம்மளும் திருப்தி அடையிறோம், பகவானும் திருப்தி அடையிறாரு. அந்த ஆசை வந்து பக்தியா மாறுது, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. தன்னோட சுயநலத்துக்காக ஆசைப்படுறது வேற, பகவானுக்காக ஆசைப்படுறது வேற. ரெண்டுக்கும் ஆசை ஒண்ணாதான் இருக்கும். லட்டு சாப்பிடணுங்கிறது ரெண்டுமே ஒரு ஆசை ஒண்ணுதான். ஆனா அது பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடணுங்கிற ஆசையினால அது தூய்மை அடையிறோம். மனம், புத்தி, அகங்காரம் எல்லாமே தூய்மை அடையுது. ஆனா இவங்களுக்கு வந்து அது தூய்மை அடையறது இல்ல. அதனால பிறப்பு இறப்பு சுழற்சியில அவங்க வாழ்க்கைய வந்து ஒரு மிருகங்கள் போல வாழ்றதா சாஸ்திரம் சொல்லுது. ஓகே, இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.